நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம இந்திரா இருக்காங்கல்ல, இந்திரா வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராமச்சந்திரன் தான் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. ஜெயா, நான் இந்த மாதிரி வந்து நான் கதிரை பார்த்ததே கிடையாது, என் மனசே கதி கலங்கிருச்சு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வழக்கம் போல் வந்து ராகினி உள்ளே வராங்க. மாமா, இதுக்கெல்லாம் காரணம் யார், காரணம் யாருன்னு தெரியுமா? அந்த இந்திரா தான். எப்பயுமே நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்களே அந்த இந்திரா தான். என்னமோ ஸ்மார்ட் கால் ஸ்மார்ட் கால்னு சொல்லுவீங்களே, உங்கள் மருமக அவள் தான் சுட்டுட்டா. அவள் தான் எப்போ பார்த்தாலும் நான் வந்து நியூஸில் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி செய்தியெல்லாம் செஞ்சுக்கிட்டு அலையிறா அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து இந்திரா வராங்க. இந்திரா உள்ளே என்ட்ரி ஆனவொடனே ஹேமா சுபாலாம் இருக்காங்களா, அவங்கள பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டுறாங்க. ஹேமாக்கா சுபாக்கா எப்போ வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே கிளம்பி வந்துட்டோமா, நான் தான் போய் ஹேமாவை கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சுபா சொல்கிறாங்க. மாமாவும் இந்த விஷயம் தெரிஞ்சு பதறி ஒடியாந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம இந்திரா வந்து சந்தோஷப்படுறாங்க. யாருமே என்னை புரிஞ்சுக்கல, எங்கள் மாமாவாவது வந்து என்னை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் பார்க்க குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஆனால் ராமச்சந்திரன் வந்து பயங்கரமான கடுப்புலேயே உட்காந்துருக்காரு. மாமா மாமா எப்போ வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து நம்ம ஜெயா வந்து தடுத்துடுறாங்க. ஏ இந்திரா, எங்கே வர, எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீ இன்னும் இந்த வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அத்தை, நான் வந்து வேணும்னே பண்ணலை அத்தை, அது வந்து ஒரு ஆக்சிடென்ட், நான் கதிர்மாமான்னு தெரிஞ்சு சுடலை, நான் கதிர்மாமா தெரிஞ்சிருந்தால் அந்த மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நீ வேறு யார்கிட்டயே போய் சொல்லு, டெய்லி வந்து உனக்கு நியூஸில் வரணும், அதுக்காக நீ என்னன்னாலும் செய்வ, உன் குடும்பம் கூட பார்க்க மாட்டேன் அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கிட்ட வந்து இந்திரா போகிறாங்க. மாமா நீங்களாவது நம்புங்க மாமா, நான் வந்து வேணும்னே பண்ணலை, என் பேச்சை கேளுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் ஒன்றுமே கேட்காம அமைதியாகவே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாமா என்ன மாமா, நான் உங்கள் ஸ்மார்ட் கேர்ள் வந்திருக்கேன், பேசுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அவர் அமைதியாகவே இருக்கார். ஏங்க பேசுங்க, அதான் உங்கள் மருமக சொல்கிறாள், இப்போ வந்து நீங்கள் முடிவெடுக்கிற நேரம், அவ பக்கமாக எங்கள் பக்கமாக நீங்கள் எந்த பக்கம் பேசுகிறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து ராமச்சந்திரன் வந்து பேச ஆரம்பிக்காரு. அம்மா இந்திரா, நீ பண்ண காரியம் வந்து இப்போ சப்போஸ் வேறு யாரையாவது நீ சுட்டு பிடிச்சிருந்தா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேம்மா. ஆனால் என்னோடய பையன் கதிர், என்ன இருந்தாலும் நான் ஒரு அப்பா அம்மா, அவனை பெற்றிருக்கேன், அவனுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னோன்னே ஈரக்குலையே நடுங்கி போச்சுமா, இப்போ நான் என்ன பண்ணுறது, என் மகனுக்காக தான்மா நான் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரும் ஜவா வாங்கிட்டார். அடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம ஜெயா வந்து ஒரு முடிவு எடுக்காங்க. இந்திரா நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்புக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி சொல்கிறாங்க. இருடி, அவளுக்கு தான் குடும்பம் தேவையில்லை, அவளுக்கு வேலை தான் முக்கியம். ஆனால் நான் எனக்கு அப்படி கிடையாது, நான் இத்தனை வருஷமாக கட்டி காத்த குடும்பம் தான் எனக்கு முக்கியம், அதனால் அவளையும் என்னோடய குடும்பத்தில் ஒரு ஆளாக நினச்சி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கதிர் வந்து தவங்கி தவங்கி, அம்மா என்னம்மா இவளை இன்னும் இங்கே வீட்டில் வச்சு பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே நொண்டி நொண்டி வர்ற மாதிரி காட்டுறாங்க. டேய் பார்த்துடா வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க பெட்டில் உட்கார வச்சிடுறாங்க. இங்கே பாரு இந்திரா, நான் உனக்கு 2 சான்ஸ் தரேன், ஒன்று கலெக்டராக மட்டும் இரு, இல்லைன்னா வீட்டில் மருமகளாக மட்டும் இரு, ரெண்டையுமே இங்கேயும் பார்த்துக்கிட்டு அங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், உன்னால் முடியாது, அது எனக்கு பிடிக்கல சரியா. அப்படி நீ கலெக்டராக இருந்தேன்னா இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கூடாது, இந்த வீட்டுக்கே வரக்கூடாது, இந்த வீட்டு மருமகளாக இருந்தால் மட்டும் இங்கே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் என்னம்மா இவளை அடித்து துரத்தாமல் என்னையவே சுட்டிருக்கா, இவளை வச்சுக்கிட்டு நீ என்னம்மா சான்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து திருப்பியும் கதிர் சொல்கிறாங்க, கதிர் நான் சொல்கிறேன்ல உண்மையை அமைதியாயிரு, நான் சொல்கிறது கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கதிரை வந்து சைலண்ட் படுத்திட்டு நம்ம ஜெயா வந்து சொல்கிறாங்க, என்ன பண்ண போகிற இந்திரா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அத்தை அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு, நான் ஒன்று சொல்கிறத மட்டும் கேளு, என்னோடய முடிவு அதுதான், ஒன்று இங்கே இரு, இல்லைன்னா அங்கே இரு, அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்லாம் எனக்கு பிடிக்காது, நீ ஒரு நல்ல மருமகளாக இருக்கணும்னு நினச்சேன்னா அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இந்திராவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதுக்கடுத்து வந்து இந்திராவுக்கு சப்போர்ட்டாக வந்து நம்ம ஹேமாவும் சுபாவும் பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அத்தை இந்திரா வந்து தப்பு பண்ணியிருப்பா, ஆனால் தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டா, அவரை ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, இந்தா வந்துட்டாங்கல்ல இந்திராவோட படைத்தளபதிகள், இவங்க சொன்னால் கேட்டுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிண்டல் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாமா மாமா நீங்களா சொல்லுங்கள் மாமா அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கிட்ட போய் கெஞ்சுறாங்க. ராமச்சந்திரன் ஒன்றும் மூஞ்சியே கொடுக்க மாட்டேங்காரு, அவர் பாட்டில் எனக்கு என்னன்னு இருக்காரு. அடுத்து அவங்க அக்கா காவியா கிட்ட போய் கேட்காங்க, அக்கா நீ ஏன் சொல்லுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவியாவும் ஒன்றும் ஏறெடுத்து பார்க்குற மாதிரி தெரில, மூஞ்சி வந்து அங்கிட்டு திருப்பிக்கிட்டாங்க. உடனே இந்திராக்கு என்ன பேசுனே தெரில, கௌதமே என்னை வந்து காலையில் பேசாமல் போயிட்டான், இப்போ வீட்டில் யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் வேலையை விட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜெயா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அமைதியாகவே இருக்காங்க. இங்கே பாரு இந்திரா, அமைதியாக இருக்கிறனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, உனக்கு டைம் தரேன், நீ நல்லா யோசிச்சு முடிவெடு, நீ வேலையை விட்டுட்டு வந்தால் இந்த வீட்டில் இரு, இல்லைன்னா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பேசிக்கிட்டு விறுவிறுன்னு ஜெயா வந்து வெளியில் போயிடுறாங்க. ஜெயாவுக்கு பின்னாடி குடும்பத்தில் உள்ள எல்லாருமே போயிடுறாங்க. கடைசியில் அந்த இடத்துல இருக்கிறது வந்து நம்ம கதிர், ராகினி, இந்திரா மட்டும் இருக்காங்க. அப்போ வந்து இந்திராவை வந்து ராகினியும் கதிர் டீஸ் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் கதிர் பாத்தியாடா எல்லார்ட்டையும் போய் மாமா நீங்கள் பேசுங்க மாமா, அக்கா நீங்கள் பேசுங்க அக்கான்னு கெஞ்சிறதை பார்த்தியா, இப்படி இந்திராவை நான் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்திராவை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி இந்திரா டெய்லி நியூஸில் வந்துடுற, அதாவது எப்படி நீ போகும்போதே ப்ரெஸ்ஸு கேமராலாம் கொண்டு போயிடுவியோ, நான் இது செய்ய போகிறேன் வந்து வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நியூஸ் எல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுவியோ, அது எப்படி டெய்லி நியூஸில் வந்துக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. அதுக்கு இந்திரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அது என்னோடய டியூட்டி, என்னோடய டியூட்டியை பார்க்க அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிறாங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, என்ன இந்திரா இந்த அடி போதுமா இல்லை இன்னும் வேணுமா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, போய் சீக்கிரமாக ரிசைனிங் லெட்டர் எழுதி ஐஏஎஸ் வேலையை விட்டுட்டு வீட்டில் வந்து அடங்கி கிடக்கிற வழியை பாரு, அதை விட்டுட்டு வீட்டுக்கு வம்புழுத்துக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, அதை எப்படிடா விடுவா, விட மாட்டான், ஏன்னா அவளுக்கு வந்து டெய்லி பேப்பர்லேயும் நியூஸ்லேயும் வரணும்ல, அதனால் அந்த வேலையை விட்டால் அப்படி வர முடியாதுல்ல, அதனால் வரமாட்டான். கதிரும் சாரி கௌதமும் இன்னும் இவன்கிட்ட பேச மாட்டான், இந்த வீட்டில் தனியாகவே கிடக்க போகிறான், உன்னை பாரு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இந்திரா வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.